இந்திய டீமோட கோச்சாக gautam gambhir வந்ததுக்கு அப்புறமா அவர் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருந்தது. இப்போ இங்கிலாந்து கூட ரிஷப் பாண்டுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு ஒரு பஞ்சாயத்துலாம் போய்கிட்டு இருந்தது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலை சாம்பியன் டிராஃபி ஸ்குவாடுல இருந்து தூக்கியிருக்காங்க. அதுக்கும் ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியா கூட பிஜிடி சீரியஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது அஸ்வின் பார்த்தீங்கன்னா பாதியிலேயே அவரோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாரு. அதுக்கு கூட கம்பீர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கூட நியூஸ் மீடியால நியூஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ சாம்பியன் டிராஃபில ஜெய்ஸ்வால் கிடையாது. அதுக்கு அஸ்வின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லை, துபாய்க்கு எதுக்கு இவ்வளோ ஸ்பின்னர்ஸை கூட்டிட்டு போறாங்க அப்படின்ட்டு 5 ஸ்பின்னரை எடுத்துட்டு ஜெய்ஸ்வாலை டீம்ல இருந்து தூக்கியிருக்காங்க. 3 இல்லைன்னா 4 ஸ்பின்னர் கூட ஓகே தான், 5 ஸ்பின்னர் தேவையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பா இந்தியா டீம்ல ஒரு ஸ்பின்னர் அதிகமா இருக்கிறாங்க. அக்ஷார் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா இவங்க 2 பேரும் நல்ல ஆல்ரவுண்டரா இருக்கிறாங்க. கூடுதலா ஹர்திக் பாண்டியாவும் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பா இவங்க 3 பேரும் பிளேயிங் லெவன்ல இருப்பாங்க. கூடுதலா குல்தீப் யாதவும் இருப்பாரு. இப்ப வருண் சக்கரவர்த்தியை பிளேயிங் லெவன்ல எடுக்கணும்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலரை கண்டிப்பா டீம்ல இருந்து தூக்கணும். அப்ப ஹர்திக் பாண்டியா தான் ரெண்டாவது ஃபாஸ்ட் பவுலரா பிளே பண்ணுவாரு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பின்னரை தான் பெஞ்சில் வச்சாகணும். ஸோ ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக ஒரு ஸ்பின்னரை தான் டீம்ல எடுத்திருக்காங்க. ஸோ ஜெய்ஸ்வால் கிட்ட உங்களை டீம்ல ஏன் எடுக்கல அப்படின்னு சொல்லும்போது அந்த காரணத்துக்கான ஸ்பின்னரா நான் இல்லை அப்படிங்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறேன்னு சொல்லி அஸ்வின் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் சாம்பியன் டிராஃபில விளையாட போறோம் அப்படிங்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஃபைனலா ஸ்குவாடுல இல்லை அப்படிங்கிறத நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி அஸ்வின் அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. நடக்க போற சாம்பியன் டிராஃபிக்கு நீங்க செலக்ட் பண்றது தான் ஸ்குவாடா இருந்துச்சுன்னா அந்த 15 பேர் யாரு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணுங்க.